C J Rajkumar ஒளிப்பதிவாளர். எஸ் எஸ் ராஜமௌலி திரைப்படங்கள் என்றாலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு சமீப வருடங்களாக உருவாகி வருகிறது. இப்போ ஒரு ஒரு படம் வரும்போது அவருடைய திரைப்படத்தின் மீதான எதிர்பார்ப்புகள் வந்து கூடிக்கிட்டே இருக்குது. அவரோட திரைப்படத்துடைய பிஸ்னஸும் ஒரு ஒரு படத்துலையும் பார்த்திங்கன்னா விரிவடைந்து கொண்டே வருது. இப்போ பாகுபலி ஒன் வரும்போது ஒரு பிஸ்னஸ், பாகுபலி டூ வரும்போது அதனுடைய பிஸ்னஸ் வந்து இரண்டு மடங்கு ஆயிடுச்சு. ட்ரிபிள் ஆர் வரும்போது ஆஸ்கர் லெவலில் போய் விருதுகளை வென்றதோடு ஸ்டீஃபன் ஸ்பீல்பர்க், ஜேம்ஸ் கேம்ரூன் போன்ற உலகின் தலை சிறந்த இயக்குநர்கள் அவர்களுடைய தனிப்பட்ட பாராட்டுகளையும் எஸ் எஸ் ராஜமௌலி அவர்கள் பெற்றார். அகாடமி விருதுகளிலும் நாட்டு நாட்டு திரைப்பட பாடல் வந்து அரங்கேற்றம் செய்யப்பட்டு அந்த விருது விழாவில் அது வந்து ஒரு ஹைலைட்டாகவே அமைஞ்சது. இப்போ வந்து அடுத்த ட்ரிபிள் ஆர் திரைப்படத்துக்கு பிறகு ராஜமௌலியோடைய அடுத்த திரைப்படம் என்ன அப்படின்போது உடனடியாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்தது. அவர் மகேஷ் பாபுவுடன் இணைந்து ஒரு குளோப் ட்ராட்டர் அப்படின்ற ஒரு அட்வென்ச்சர் திரைப்படத்தை உருவாக்கப் போகிறார் அப்படின்னு முன்னாடியே சொல்லப்பட்டது. ஒரு ஒரு வருடமாகவே அந்த திரைப்படம் வந்து பற்றிய தகவல்கள் வந்து அஃபீஷியலான தகவல்கள் வந்து ஆடியன்ஸ் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. குறிப்பாக தெலுங்கு ரசிகர்கள். ஒரு வழியாக வந்து ராஜமௌலியை மௌனம் கலைத்து நவம்பர் மாதம் இரண்டாவது வாரத்தில் பதினைந்தாம் தேதி, நவம்பர் பதினைஞ்சாம் தேதி ஹைதராபாத்தில் ஒரு உலகமே வியக்கும் வண்ணம் ஒரு மிகப்பெரிய ஒரு டைட்டில் ரிவீல் லான்ச் வந்து பண்ணாங்க. அதே மாதிரி அந்த விழாவில் ஹைலைட் என்னென்னா, ஒரு நூறு அடி உயரமுள்ள எல்இடி ஸ்க்ரீன் அது வந்து மக்களின், ஏன்னா லட்சக்கணக்கான பார்வையாளர்கள் அங்கே குவிந்ததுன்னா எல்லாருக்குமே அந்த வியூ போய் சேரணும் அப்படின்ற தாட் ப்ராசஸில் ராஜமௌலி அவர்கள் வந்து இந்த விழாவை வந்து ஒரு மிகப்பெரிய அவருடைய திரைப்படம் போலவே மிக பிரம்மாண்டமான ஒரு டைட்டில் ரிவீல் விழாவாக மாற்றி அமைத்தார். அதில் விஷுவல்ஸ் வந்து அந்த படத்துடைய திரைப்படத்துடைய விஷுவல்ஸ் வந்து என்ன மாதிரியான கதையுடைய பார்வை எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு கிளிம்ஸ் மாதிரி அவர் வந்து வெளியிட்டார். அந்த கிளிம்ஸ் வந்து ஒரு பக்கம் மிகப்பெரிய பாராட்டுக்களையும் இன்னொரு பக்கத்துலேயும் வந்து ஒரு ஒரு கைண்ட் ஆஃப் அவருடைய ஸ்டாண்டர்டுக்கு இல்லையே அப்படின்ற மாதிரியும் உங்களுக்கு வந்து இருந்தது. இந்த இதெல்லாம் என்னென்னா, இது வந்து ஏன்னா இந்த படத்துடைய ஒரிஜினல் விஷுவல்ஸ் வந்து இன்னும் அவங்க வந்து காண்பிக்கப்படவே இல்லை. இது என்னென்னா ஒரு மோஷன் போஸ்டர் அந்த மாதிரி ஒரு ரிவீல் தான், ஒரு டைட்டில் ரிவீலுக்காக நடத்தப்பட்ட ஒரு விழா தான் அது. வந்து இந்த மாதிரி ஒரு டைட்டில் ரிவீல்ன்றது வந்து ஒரு ஆன்லைனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூடியூப்ல இருந்து அப்படியே அவங்க ரிவீல் பண்ணுவாங்க சோஷியல் மீடியாவில். பட் இதுக்கு இது வந்து எப்படின்னா இந்த இந்த படம் வந்து ஒரு நீண்ட கால ப்ரொடக்ஷனில் இருக்கிறதுனால இன்னும் ஒரு ஆண்டு மேலே வந்து ஆடியன்ஸு காத்துட்ருக்கோம் இந்த திரைப்படத்துக்காக. ஸோ அதனால் வந்து நடுவில் ஏதோ ஒரு வகையில் வந்து ஆடியன்ஸை வந்து என்கேஜ் பண்ணணுக்காகவே அவர் வந்து ரிவீல் பண்ணார். ஆனால் இப்போ நம்ம பேச போகிற விஷயம் வந்து அந்த ஃபங்க்ஷனை பற்றியோ அதனுடைய குவாலிட்டி ஆஃப் விஷுவல்ஸை பற்றியோ இல்லை. ராஜமௌலி அவர்கள் வந்து அந்த விழாவில் வந்து தொழில்நுட்ப ரீதியாக ஒரு விவாதத்தை உருவாக்கி விட்டார். இந்த படம் வந்து எப்படி ரிலீஸ் ஆக போகுது, என்ன ஃபார்மேட்டில் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றத வந்து அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணார். அந்த வீடியோவே அவர் வந்து அங்கே வந்து ப்ரெசன்டேஷன் கொடுத்தாரு. ஸோ இந்த படம் வந்து எதிர்பார்த்தது போலவே ஐமேக்ஸில் தான் ரிலீஸ் ஆக போகுது. சார், ஐமேக்ஸில் வந்து ரிலீஸ் ஆகிறதுல என்ன வித்தியாசத்தை ராஜமௌலி செய்ய போகிறார் அப்படின்றது தான் இதில் வந்து முக்கியமான ஒரு விஷயம். அதில் மிஸ்கன்செப்ஷன்ஸும் நிறையா வந்துருச்சு. இப்போ வந்து என்னென்னா, நிறைய பேர் இந்த விழா முடிஞ்சதுக்கப்புறம் இந்த படத்தில் தான் வந்து ராஜமௌலி வந்து ஒரிஜினல் ஐமேக்ஸில் வந்து ஷூட் பண்ணுறாரு அப்படின்னு வந்து சொல்லிட்டு வர்றாங்க. நிறைய பேர் டெக்னீஷியன்ஸும் எல்லாமே வந்து இதுதான் ஒரிஜினல் ஐமேக்ஸ் திரைப்படம், இதுதான் ஒரிஜினல் ஐமேக்ஸ் திரைப்படம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வர்றாங்க. உண்மை இல்லை. இப்போ ஒரிஜினல் ஐமேக்ஸ் அப்படின்றது வந்து என்னென்னா ஃபிலிமில் ஷூட் பண்ணுறது தான். ஃபிலிமில் வந்து ஐமேக்ஸ் கேமரா வச்சு ஷூட் பண்ணுறது. ஐமேக்ஸுக்கு வந்து செப்பரேட்டாக வந்து ஃபிலிமும் இருக்குது. ட்ரெடிஷ்னலான ஃபிலிம் வந்து ஒரு நாலு துவாரங்கள் சைடில் இருந்துச்சுன்னா அது ஒரு ஃப்ரேம். ஒரு செவன்ட்டி எம்எம், அது சிக்ஸ்டி ஃபைவ் எம்எம் ஃபார்மேட், அது வந்து ஒரு ஏழு துவாரங்கள் இருந்தால் ஒரு ஃப்ரேம். ஐமேக்ஸ்ன்றது வந்து பதினைந்து துவாரங்கள் இருக்கிறது ஒரு ஃப்ரேம், அதுவும் ஹரிசான்டலாக. That is ஒரு ஒரு ஃப்ரேம் வந்து ரொம்ப ஹியூஜ் ஃப்ரேம். உங்களுக்கு வந்து அமெரிக்காவிலேயே மிக குறைந்த கேமராக்கள் தான் இருக்குது. கேமராவும் நேரடியாக நம்ம வந்து ஐமேக்ஸில் இருந்தால் பெற்று ஃபிலிம் பண்ணணும். நம்ம வந்து நேரடியாக சரி ஹாலிவுட்லேயே உங்களுக்கு வந்து மிக குறைந்த ஐமேக்ஸ் கேமராக்கள் தான் இருக்குது. அதுவும் வந்து நேரடியாக நம்ம ஐமேக்ஸ் கார்பரேஷன் அங்கிருந்து தான் கேமராவை வந்து நம்ம எடுக்க வேண்டியது வரும். ஹாலிவுட் திரைப்படங்கள்லேயே ஐமேக்ஸ் ஒரிஜினல் ஐமேக்ஸ் திரைப்படங்கள் சொல்கிற அந்த படைப்புகள்லேயே தொண்ணூறு சதவீதம் டு எண்பது சதவீதம் தான் நோலன் மாதிரி இயக்குநர்களே ஐமேக்ஸ் வச்சு ஃபிலிம் பண்ணுறாங்க. மீதி பத்து சதவீதம் வந்து உங்களுக்கு ஃபிலிமில் வந்து வேறு format sixty five M M super thirty five M M ஃபார்மேட்டில் ஷூட் பண்ணி ஐமேக்ஸுக்கு கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. ஆரம்ப கட்டத்தில் நோலனே வந்து அறுபது சதவீதம் தான் ஒரிஜினல் ஐமேக்ஸ் கேமராவில் வச்சு ஷூட் பண்ணார். மீதி வந்து மற்ற ஃபிலிம் ஃபார்மேட்டில் ஷூட் பண்ணி ஐமேக்ஸுக்காக வ வடிவத்தை வந்து மாற்றினார். இதுதான் வந்து நடைமுறையில் இருக்கிற மெத்தடு. இப்போது ஐமேக்ஸில் படங்கள் ரிலீஸ் ஆகிறது அப்படின்றது வந்து ஷூட்டிங் ஃபார் ஐமேக்ஸ் தான். அது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ட்ரெடிஷ்னலாக super thirty five thirty five M M ஃபார்மேட்டில் வந்து டிஜிட்டலாக ஷூட் பண்ணி அதை வந்து ஐமேக்ஸ் நிறுவனத்தோட ஒப்படைத்து அவர்கள் வந்து மாஸ்டரிங் that is ஒரு ஐமேக்ஸ் ஃபார்மேட்டுக்கு தகுந்த மாதிரி ஆஸ்பெக்ட் ரேஷியோ எல்லாம் மாற்றி அமைத்து உங்களுக்கு வந்து அதை வந்து டிஜிட்டல் ஐமேக்ஸாக வந்து கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு வந்து வெளியில் நம்ம திரைப்படங்களில் பார்க்குறோம், திரையரங்கில் பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது ட்ரிபிள் ஆர், பாகுபலி, பொன்னியின் செல்வன் ஏனைய திரைப்படங்கள் வந்து ஏற்கனவே வந்து ஒரு நார்மல் டிஜிட்டல் கேமராக்கள், that is traditional digital கேமராக்களை வந்து ஹை ரெசல்யூஷன் கேமராக்களை வந்து ஷூட் பண்ணி அதை வந்து ஐமேக்ஸ் நிறுவனத்திடம் ஒப்பந்தம் செய்துவிட்டு அதை வந்து ஒரு one is to one point nine ratio அப்படின்ற ஐமேக்ஸ் டிஜிட்டல் ஐமேக்ஸோடைய ரேஷியோ வந்து இப்போ இந்தியாவில் வந்து one is to one point nine அப்படின்ற ஒரு ரேஷியோவில் தான் நம்ம பார்க்குறோம். இப்போ வந்து globe trotter varanasi ராஜமௌலியோடைய புதிய திரைப்படம் எப்படி வெளியாக போகுதுன்னா இதே மாதிரி தான் அவர் வந்து ட்ரெடிஷ்னலான ஹை எண்ட் டிஜிட்டல் கேமராவில் ஷூட் பண்ணி அதை வந்து மாஸ்டரிங் பண்ணும்போது இப்போ எப்படி பண்ண போகிறாரு அப்படின்னா one is to one point nine அப்படின்ற ஆஸ்பெக்ட் ரேஷியோவில் வந்து ஐமேக்ஸ் உடைய டிஜிட்டல் ஐமேக்ஸோடைய ஆஸ்பெக்ட் ரேஷியோ செய்யாமல் ஃபிலிமோடைய ஐமேக்ஸ் வந்து one is to one point four zero அந்த ஃபார்மெட்டில் தான் பண்ண போகிறாரு. இப்போ அந்த ஃபார்மெட் பண்ணுறதுனால இப்போ ஐமேக்ஸ் தியேட்டர்களும் one is to one point நைனில் தான் இப்போ இருக்குது. இப்போ இந்த படம் வர்றதுக்குள்ள one is to one point one four அப்படின்ற ஆஸ்பெக்ட் ரேஷியோவுக்கு புதிய ஐமேக்ஸ் ஸ்க்ரீன் வந்து வரணும். ஏன்னா இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. ஏன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்பேஸ் அதிகமாக இருக்கும். One is to one point four zero வந்து உங்களுக்கு வந்து அதனுடைய ஹைட்டு வந்து இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக கிடைக்கும் one is to one point nine விட. ராஜமௌலி அவர்கள் வந்து இந்த திரைப்படத்தின் மூலமாக ஒரிஜினல் ஐமேக்ஸ் ஃபார்மேட்டுக்கு உள்ள ஆஸ்பெக்ட் ரேஷியோக்கு தான் போகிறார் ஒழிய ஒரிஜினலான ஐமேக்ஸ் கேமராவை கொண்டோ இல்லை ஐமேக்ஸ் ஃபிலிமு கொண்டோ அவர் வந்து ஷூட் பண்ணலை. இது வந்து என்னென்னா it's a misconception. இது வந்து என்னென்னா ஒரு one is to one point four ரேஷியோக்கு அவர் வந்து இந்த திரைப்படத்தை வந்து வெளியிட விரும்புகிறார். இப்பொழுது தியேட்டர்களும் அதுக்கு தகுந்த மாதிரி தயாராகணும். ஸோ அது வந்து நிச்சயமாக வந்து நடக்கும் நான் நம்பலாம். ஏன்னா பொதுவாகவே வந்து ஒரு ஏன்னா இது வந்து ஒரு பிக் பட்ஜெட் ஃபிலிம், மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறதுனால இனி வரும்போது திரையரங்குகளும் அந்த மாதிரி மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா டிடிஎஸ் வந்து கருப்பு ரோஜா, ஆபாவனன் வந்து கருப்பு ரோஜா வந்து டிடிஎஸ் ஃபார்மேட்டில் ரிலீஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு அந்த டைமில் சொல்லும்போது தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பாலான தியேட்டர்கள் வந்து டிடிஎஸ் சவுண்ட் சிஸ்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க அந்த திரைப்படத்துக்காக. அதே மாதிரி குருதி புனல் வந்து டால்பி ஸ்டீரியோ ஸ்டீரியோஃபோனிக் சவுண்டில் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ அது வந்து எப்படின்னா ஒரு surround sound, Dolby surround sound முறையில் வந்து அந்த படத்தை ஸ்பெக்ட்ரல் ரெக்கார்டிங் அப்படின்ற ஃபார்மேட்டை வச்சு அவர் ரிலீஸ் பண்ணார். அப்போ வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற மிக முக்கியமான திரையரங்குகள் வந்து குருதி புனல் திரைப்படத்துக்காக வந்து அந்த ஃபார்மேட்டுக்கு, that is Dolby spectral recording ஃபார்மேட்டுக்காக sound system வந்து ஆடியோ சவுண்ட் சிஸ்டம் மாறிச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய திரைப்படங்கள் வந்து ஒரு திரைப்படங்கள் ஒரு மிகப்பெரிய திரைப்படங்கள் வரும்போது தொழில்நுட்பமும் தியேட்டருடைய கல்ச்சரும் நிச்சயமாக மாறத்தான் செய்யும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.